இயல் நான்கு. இலக்கணம். யாப்பு. யாப்பிலக்கணம். யாப்பு என்றால் கட்டுதல் என்பது பொருள். பல வகை சொற்களைக் கொண்டு பொருளுக்கு இடமாய் அழகு பெறச் செய்யுள் இயற்றப்படுவது யாப்பு எனப்படும். யாப்பு என்பதற்கு பா, பாட்டு, செய்யுள், கவி, தூக்கு, தொடர்பு என்ற பெயர்களும் உண்டு. செய்யுள் இயற்ற அடிப்படையாய் அமைந்த இலக்கணம் யாப்பிலக்கணம் எனப்படும். யாப்பின் உறுப்புகள்: எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என ஆறும் யாப்பின் உறுப்புகள் ஆகும். எழுத்து. அசைக்கு உருபாய் அமைவது எழுத்தாகும். அசை. எழுத்துகள் ஒன்றோ இரண்டோ அசைந்து இசைப்பட நிற்பது அசையாகும். அசை இரண்டு வகைப்படும். அசை நேரசை, நிரையசை. சீர். அசைகளால் அமைவது சீர் எனப்படும். நேரசை, நிரையசை ஆகியவை தனித்தோ இரண்டு மூன்று நான்கு அசைகள் சேர்ந்தோ சீர்பட அமைவது சீர் எனப்படும். தளை. சீர்கள் இணைவது தளையாகும். தளை என்றால் கட்டு என்பது பொருள். சீர்கள் ஒன்றோடொன்று கட்டப்பட்டு நிற்பதுவே தளையாகும். அடி. சீர்கள் பல அடுத்து நடப்பது அடியாகும். தொடை. தொடுத்து அழகு பெறச் செய்யும் அமைப்பு முறை தொடை எனப்பெற்றது. அது பல அடிகளாயிலும் பல சீர்களிலாயினும் எழுத்துகள் ஒன்றி வரத் தொடுப்பதாகும். தொடை ஐந்து வகைப்படும். தொடை: மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபெடை. பாவகைகள். அடிகள் இரண்டு முதலியனவாகத் தொடர்ந்து அடுக்கிப் பாடுவது பா ஆகும். செய்யுள் என்றாலும் பா என்றாலும் ஒரே பொருள் தரும். பா நான்கு வகைப்படும். பா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா. செப்பலோசை உடையதாய் ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் ஒவ்வொன்றும் நாற்சீராய் வரும். சான்று: உலகத்துயிர்க்கு ஒன்றெனதற்றின் உலகின் கலகம் ஒழியும் உலகில் கலகம் ஒழியின் கடமை தவறா திலகுவர் மக்கள் இசைந்து. ஆசிரியப்பா. மூன்றடிகளுக்குக் குறையாமல் வரும். ஈற்றுச்சீர் ஏ, ஓ, இ, ஆய் என ஆகியவற்றுள் ஒன்றைக் கொண்டு முடியும்.
அகவல் ஓசை பயின்று வரும். அதன் வேறு பெயர் அகவற்பா. சான்று: நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோற் குறிஞ்சிப் பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. கலிப்பா. நாற்சீரடியாய் பெரும்பாலும் கலித்தளை பெற்ற பல அடிகளில் வருவது கலிப்பா ஆகும். துள்ளல் ஓசை பெற்று வரும். சான்று: ஆற்றுதல் என்பது அலர்ந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரைப் பிரியாமை. பண்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல். அன்பெனப்படுவது தன் கிளை சிறாமை. வஞ்சிப்பா. செந்தடியாலும் குறளடியாலும் அமைந்து வரும். தூங்கலோசையைப் பெற்று வரும். இதன் இறுதிச் சீர் ஆசிரியப்பா போல் முடியும். சான்று: பூந்தாமரைப் போதலமரத் தேம்புனலிடை மீன்றரி தரும் வளவயலிடைக் களவயன்மகிழ் வினைக்கம்பலை மனைச்சிலம்பும் மனைச்சிலம்பிய மணமுரசொலி வயற்கம்பலைக் கயலார்ப்பமும் நாளும் மகிழ் மகிழ்ந்தூங்க ரான் புகழ்தாலான பெருவண்மையனே.